இந்த வார வா தமிழா வாவில்
என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு காயப்படுத்துறாங்க வெளியில விழாக்களுக்கு வீடுகளுக்கு போகும்போது?
வெளியே போனாலே ஒரு இளவு வீட்டில் விசாரிக்கிற மாதிரி இன்னும் கல்யாணம் ஆகலையா, பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசுறாங்க சார். அதனால மொத்தமா ஃபங்க்ஷன் போறதே அவாய்ட் பண்ணிடுறது.
எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு அந்த யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் ஏன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கல, நம்ம போய் தனியா கதவை சாத்திக்கிட்டு ஓன அள்ளணும் போலயே இருக்கு எனக்கு.
பொண்ணை பத்த தகப்பன் எல்லாம் விசாரிச்சு தான் பொண்ணை கொடுப்பாங்க. இங்க உட்காந்துக்கிட்டு நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கட்டிக்கிடுவேன்னா எதுக்கு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்காரு?
அஞ்சு ஏக்கரா காடு இருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணாங்க ப்ரொஃபைல.
நீங்க இனியும் ஜாதிக்குள்ளே தேடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஜாதி விட்டு வெளியே வாங்க.
நான் எங்களோட கம்யூனிட்டில தான் பாக்குறேன், நான் சொல்லவே கிடையாது உங்களுக்கு.
நானும் வந்து நீங்க
டிபேட்ல கம்யூனிட்டியே கிடையாது.
மேட்ரிமோனி மாதிரி ஒரு இதுல நீங்க ஃபில் பண்றீங்க இல்லையா, அந்த காலம்ல என்ன ஃபில் பண்றீங்க? கேஸ்ட் நோ பார்னு போடுறீங்களா?
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.